உலகம் முழுவதும் வைரலாகி வரும் செம க்யூட்டான பேபி ஹிப்போவை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். தாய்லாந்தில் இருக்கக்கூடிய உயிரியல் பூங்காவில் இருக்கக்கூடிய இந்த பேபி வந்து ஹிப்போ தான் தற்போது உலகம் முழுவதும் வந்து மிகவும் வைரலாகி கொண்டிருக்கிறதா. இரண்டு மாதங்களே ஆன இந்த பெண் ஹிப்போவின் பெயர் பார்த்தீங்கன்னா மோ டென்காகம். இந்த உயிரியல் பூங்காவில் இருப்பவங்க வந்து இந்த குட்டி ஹிப்போவின் சேர்க்கைகளை சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டதில் இருந்தும் மிகவும் வைரலாகி கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த குட்டி ஹிப்போவின் சாம்பல் நிற சருமமும் பிங்க் நிற கண்ணமும் பார்க்கிறதுக்கு மிகவும் அழகாக இருக்கிறதுனே சொல்லலாம். இது கோவப்பட்டால் மிகவும் அழகாக இருக்கிறது. உயிரியல் பூங்காவின் தனது ஹிப்பரின் வந்து காலை கடிக்க முயற்சிப்பது, ஏற முயற்சித்து வழுக்கி விழுவது என்று இந்த குட்டி ஹிப்போவின் வந்து செய்கைகள் அனைத்தும் வந்து செம கியூட்டாக இருக்கிறதால தான் இதற்கு மில்லியன் கணக்கில் வந்து விசிறிகள் வந்து விட்டார்கள். இந்த குட்டிகள் ஹிப்போ வந்து பிறந்ததில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த உயிரியல் பூங்காவிற்கும் வரக்கூடிய மக்களின் எண்ணிக்கை மூன்று மடங்கு வந்து கூடிவிட்டதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பூங்காவிற்கு வரக்கூடிய சில பார்வையாளர்கள் இந்த குட்டி ஹிப்போவின் மீது தண்ணீரை ஊற்றி இதற்கு தொந்தரவு கொடுக்குறாங்களாம். அதனால் வந்து பூங்காவில் வந்து கேமராக்கள் பொருத்தி கண்காணிக்கப்பட்டிருக்கிறதாம். குட்டி ஹிப்போவை வந்து தொந்தரவு செய்பவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்காங்களாம். இந்த குட்டி ஹிப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய்லாந்தில் வளர்ந்து வருகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.